புவியெங்கும் நிறைந்துள்ள கடகராசி தமிழ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலின் மூலமாக தினமும் தனித்துவமாக கடகராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். எனவே நமது கடகராசிதாரர்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். மேலும் இறுதியில் உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். இன்று என்ன ராசி பலன் உள்ளது என்பதை இனி காண்போம். இன்றைய தினம் 16.06.2021 புதன்கிழமை. இன்றைய தினம் நமது கடகராசி கிரகநிலைகளை காணும் பொழுது 11ஆம் இடத்திலே புதன் ராகு சேர்க்கை நடைபெற்றுள்ளது. யோகாதிபதி செவ்வாய் சற்று பலவீனமாக உள்ளது. ராசி அதிபதி சந்திரனை குரு பார்த்து கொண்டுள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் அதிகமாக இருக்கும், லாபங்கள் கிட்டும். இன்றைய தினம் நீங்கள் உங்களது தடைகளை நீங்க பெற்று மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவங்கள் இன்று நிறைவேறும் நாள். இன்று நீங்கள் வீடு கட்டுவதற்கு திட்டமிடுவீர்கள், அது வெற்றிகரமாகவே நடைபெறும். ஏதாவது ஒரு வழியில் வீடு கட்டுவதற்கான பணம் வந்து சேரும் உங்களுக்கு. இதுவரை வாடகை வீட்டிலேயே இருந்தவர்களுக்கு இன்று சொந்த வீடுகள் வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக உண்டு. இன்றைய தினத்தில் உங்களது தைரியமும் தன்னம்பிக்கையும் மிகவும் அதிகமாக காணப்படுகிறது. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு இன்று திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும் நாளாக உள்ளது. கூட்டு தொழிலில் இன்று வெற்றிகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. உங்களது சேமிப்பு இன்று உயரும் நாளாக உள்ளது. உங்களை விட்டு விலகிச் சென்றவர்கள் இன்று உங்களுடன் விரும்பி வந்து சேரக்கூடிய நாள். இனி நமது கடகராசி நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன நிம்மதி கிடைக்கும். மன நிம்மதி அடையும் பொழுது அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தனலாபம் உண்டு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத அதிர்ஷ்ட செய்திகள் தேடி வரும். உங்களது மன மகிழ்ச்சி மற்றும் மன நிம்மதி ஆகியவற்றை அதிகரிப்பதால் இன்றைய நாள் உங்களுக்கு யோகமான நாளாக உணர்வீர்கள். இன்றைய தினத்தில் மேலும் நீங்கள் நன்மைகளை பெற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 4. நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளவும் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து விடவும். மேலும் நேற்றைய தினம் ராசி பலன்கள் உங்களுக்கு எவ்வாறு உபயோகமாக இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். மற்ற ராசிகளுக்கான தினப்பலன்கள் உங்களுக்கு வேண்டுமெனில் அதையும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளுங்கள். உங்களது ஆதரவும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு மிகவும் முக்கியமானதாகும். மீண்டும் நாளை ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.